சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. நான் அது நிறைய அனுபவிச்சிருக்கேன். போக விட மாட்டாங்க, வழக்கு போடுவாங்க, அது நடக்கிறது தான். அது அடிப்படையில் இது என்னுடைய பிரச்சனையோ உங்கள் இது அங்கே போராடுற மக்களுடைய பிரச்சனையோ தம்பி விஜய் போகிறதுனால அவருடைய பிரச்சனையோ இல்லை. ஒரு பொதுவான ஒரு மக்களாக நீங்கள் கேட்டு பாருங்கள், இருக்கிற வானூர்தியில் என்ன உங்களுக்கு வானூர்தி நிலையத்தில் என்ன வசதி குறைவு? வானூர்தி தான் குறைவாக இருக்குது. இன்னும் ஒரே ஒரு வண்டி தான் பறக்குது, இண்டிகோ. அது இங்கேருந்து நான் மதுரைக்கு போக 24,000 ஒரு பயணச்சீட்டு, திருப்பி வர 24,000, இப்போ 50,000 செலவழிக்க வேண்டியது இருக்குது. நிறைய விண்ணூர்திகளே இல்லை. இருக்கிற விண்ணூர்தி நிலையத்திலே பறக்க விண்ணூர்தி இல்லாத போது 5000 ஏக்கரில் புதிதாக ஒரு ஏர்போர்ட் விண்ணூர்தி நிலையம் கட்டுறேன். அதுவும் விளைநிலங்களை பல ஏரிகளை நீர்த்தேக்கங்களை தூத்து விட்டு அதில் 5000 ஏக்கரில் ஏர்போர்ட் கட்டுறேங்கிறது அவசியமானு பாருங்க. கோயம்பேட்டில் இருக்கிற பேருந்து நிலையத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு போனீங்க? நாங்கள் எங்கள் கிராமத்துல இருந்து ஊரில் இருந்து இங்கே கிளாம்பாக்கம் வர்றதுக்கு 2000, அங்கேருந்து சென்னைக்குள்ளே வர 2000, இங்கேருந்து 2 மணி நேரம் ஆகும் தெரியுமில்ல கிளாம்பாக்கம் போக. அது அவசியமற்றது. தேவைன்னா மக்கள் தேவையானதை கேட்டு போராடும் போது அதை நிறைவேற்றி கொடுப்பது தான் அரசு. அதனால நீங்கள் அதை வலுக்கட்டாயமாக அந்த ஏர்போர்ட்டை திணிக்கிறீங்க. அது நீங்கள் அதை விடுங்க, அது கட்ட போகிறது இல்லை, கட்ட நாங்கள் விட போகிறதும் இல்லை, அது வேற பிரச்சனை.